புது வீடு கட்டி பால் காய்ச்ச போறோன்னு கூப்பிடுறாங்க அந்த வீட்டுக்கு நம்ம போகலாமா அதாவது புது வீடு கட்டி ஒரு விருந்துக்கு அழைக்கிறார்கள் அந்த மாதிரி விருந்துக்கு அழைக்கும்போதோ அல்லது புது வீட்டுக்கு வாங்க கிரக பிரவேசம் சொல்லுவாங்களா இல்லையா அதை மாதிரி நிகழ்ச்சிக்கு வாங்க என்று அழைத்தால் போகலாமா தாராளமாக போகலாம் ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் இருக்கிறது ஒரு ஆள் வீடை கட்டி விருந்து வைக்கிறாரு என்றால் எவ்வளோ அரசு விருந்தினாலும் வைக்கலாம் தப்பு இல்லை மார்க்கத்தில் அதுக்கு தடையெல்லாம் கிடையாது ஊருக்கே விருந்து வைக்கிறார் வச்சுட்டு போட்டோம் அதுவும் மார்க்கத்தில் தடை இல்லை ஆனால் எப்போ போகக்கூடாது புது வீடு கட்டி மோலுது ஓதுறாரு புது வீடு கட்டி பாத்தியாக ஓதுறாரு புது வீடு கட்டி வாஸ்து சாஸ்திரம் பார்க்குறாங்க எல்லாம் நடக்குதானே செய்யுது அப்ப இத மாதிரி மார்க்கம் தடுத்த ஒன்றை அங்கே செய்கிறார்கள் என்றால் அப்ப நம்ம போகக்கூடாது அனாச்சாரங்கள் மார்க்கம் தடை செய்த விஷயங்கள் அங்கே இல்லை என்றால் தாராளமாக போகலாம் யார் கூப்பிட்டார் எந்த மதத்தவர்கள் கூப்பிட்டாலும் தாராளமாக போகலாம் முஸ்லிம்கள் மட்டும் இல்லை இதை மாதிரி மார்க்கத்துக்கு விரோதம் இல்லாத எந்த காரியம் அங்கே நடக்காம இருக்குது அப்படின்னு சொன்னா அதுல தாராளமாக கலந்து கொள்ளலாம் மார்க்கம் தடுத்த எந்த விஷயமாக இருந்தாலும் அதில் வந்து நாம் கலந்து கொள்ளக்கூடாது அதில் குறிப்பாக சில இடங்களில் என்ன நடக்கும்னா நான் முழுதுனா ஓதலைங்க பாத்தியாராம் ஓதலைங்க நீங்கள் வாங்க அப்படிம்பாங்க வாங்க ஆனால் வாங்கன்னு சொல்லிட்டு வேறு விதமான விதத்தை அங்கே நமக்கு தெரியாமல் நடத்துவாங்க சில இடங்களில் என்ன விதத்தை நடத்துவாங்க அங்கே வந்து பாலை காய்ச்சி ஒரு பெரியவங்களை வீட்டிலேயே யார் மூத்தவங்களா இருக்கிறாங்களோ அவங்கள வச்சுதான் பால காய்ச்சிது எதுக்கு பால் எப்படி பொங்குகிறதோ அதே மாதிரி இந்த வீடும் வளத்தில் பொங்க வேண்டும் வறக்கத்தில் பொங்க வேண்டும் அந்த பால் மாதிரி பொங்கி நம்முடைய வளங்களும் பொங்கணும் இப்படின்னு ஒரு நம்பிக்கை துவா செய்யுங்க யாரெல்லாம் இந்த வீட்டை பறக்கத்து நிறைந்த வீடாக ஆக்கு அப்படின்னு நீங்க கேளுங்க அது என்ன பாலை காய்ச்சி பொங்குனா தான் இந்த பறக்கத்து வருமா அல்லாட்ட கையெந்தினாலும் பறக்கத்து வராதா ரஹ்மான் இடத்தில் நம்ம துவா செய்தால் அந்த பறக்கத்தை நம்மளுக்கு கிடைக்காதா அப்போ அதனால இது மாதிரி சில மாற்று மத கலாச்சாரங்களை எல்லாம் உள்ள புகுத்துவாங்க இன்னும் சில இடங்களை என்ன செய்வாங்க தெரியுமா ரகசியமா நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு கோழி சேவல் இருக்கா இல்லையா அந்த சேவலை வாங்கி நடை இருக்குதா இல்லையா அதாவது கதவுனுடைய நிலை அங்கே வச்சு அறுக்குறது ரத்த பழி கொடுக்குறாங்களாம் ஒவ்வொரு மூலையிலையும் அந்த அறுக்கப்பட்ட அந்த ரத்தம் இருக்கா இல்லையா அதை கொண்டு போய் தொழிச்சு விடுறது ஒவ்வொரு இடமா எதுக்குப்பா பேய் இருந்தா ஓடிடும் பிசாசு இருந்தா ஓடிடும் ஊடுல புது ஊடு கட்டி இருக்கிறதா இல்லையா நேத்து வரையும் அங்க பேய் குடி இருந்திருக்கும் பிசாசு குடி இருந்திருக்கும் அதனால இத மாதிரி ரத்தத்தை காட்டிட்டோம்னு வைங்களேன் எங்க ஊர்ல அதுக்கு பேரு தச்சு கழிக்குதல் அப்படிம்பாங்க இந்த ஊர்ல என்ன பேருன்னு தெரியல தச்சு கழிக்குதல் தச்சு கழிக்குதல்னா என்ன அர்த்தம் அங்கே ஏதோ ஒரு தீமை குடி இருக்கிறது அந்த தீமையை விரட்டுவதற்காக வேண்டி இப்படி சேவலை அறுக்கிறது சில இடங்களில் ஆட்டை அறுக்கிறது இப்படி எல்லாம் அறுத்து அந்த இரத்தத்தை தொழிச்சாச்சுன்னா தச்சு கழிச்சாச்சு எல்லாமே அங்கே தீமைகளெல்லாம் வெளியே போயிடும் இதுவும் மார்க்கத்துக்கு முரணான ஒன்று தானே இஸ்லாம் தடுக்கக்கூடிய காரியங்களில் இதுவும் ஒன்று தானே அது என்ன ரத்த வாடகையை உடனே ரத்த காட்டேறி ஓடிருப்போம் அப்படின்னு ஒன்று இருக்குதா முதல்ல பேய் பிசாசு இது எல்லாம் உண்டா அது எதுவுமே இல்லை தானே அப்ப இது எல்லாம் இருக்குது என்று நம்பிக்கை உள்ளவங்க இத மாதிரி காரியத்தையும் செய்கிறார்கள் இத மாதிரி மார்க்கம் தடுத்த ஒரு விவகாரங்கள் அங்கே நடக்கிறது என்றால் அங்க நம்ம போக கூடாது அதே நேரத்தில் மார்க்கம் தடுக்காத மற்ற விஷயங்கள்ல கரெக்டா நடக்கிறாங்களா தாராளமாக போங்க விருந்தில் தாராளமாக பங்கு பெறலாம் மார்க்கம் அதுக்கு தடை இல்லை அல்லாஹ்